ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜி தீமகி தன்னோ காளி பிரஜோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, ஸ்டார் ஹோட்டல் ஓனர், பல கோடிகளுக்கு சொந்தக்காரர், ஒரு மிக சிறந்த அழகான பெண்ணை மேரேஜ் பண்ணவர். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு அமைச்சர் வீட்டு பெண்ணை மேரேஜ் பண்ணார். அதுக்கு பிறகு வசதியானவர் ஆனார். அதுக்கு பிறகு அரசியல் பிரபலமாக ஆனார். சினிமாவில் ஃபைனான்சர் ஆனார். ஸ்டார் ஹோட்டலுக்கு ஓனர் ஆனார். ஸோ மாமனாரால் வசதியான ஒருவருடைய கைரேகை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். படத்தில் காட்டுற இவருடைய உள்ளங்கையில் நாலு முக்கோணம், அதாவது சிங்கிள் மணி ட்ரையாங்கிள் இருந்தாவே அவங்க நல்லா வசதிப்படுத்துகிறாங்க. இவர் கையில் என்ன சிறப்புனா மணி ட்ரையாங்கிள், நாலு மணி ட்ரையாங்கிள் இருக்குது, எம் ஷேப் இருக்குது, செல்வாக்கு குறிக்கக்கூடிய ஆயில் ரேக்கு இணையாக இருக்கக்கூடிய சிஸ்டர் லைன் சொல்லக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் லைன் இருக்குது. ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் திரிசூல குறி அமைந்து மிக சிறந்த ஆன்மீகவாதி, ஆன்மீக அறக்கட்டளை ஆரம்பித்து பல பேர்களுக்கும் அன்னதானம், ஆடை தானம், கல்வி தானம், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுக்கு தேவையான மருத்துவ தானம், அப்படி பல விதமான தானத்தை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான அதி அற்புதமான ஒருவருடைய ஆன்மீக சக்தியை காட்டக்கூடிய திரிசூல குறி இருக்குது. அதனால் அம்பாளுடைய அருளாசி பெற்றவர் இவர். அதே போல் சூரிய விரலுக்கு கீழே சூரிய மேட்டில், அதாவது மோதிர விரலுக்கு கீழே இருக்கிற சூரிய மேட்டில் முக்கோணம் இருக்குது. மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி கொடுக்கக்கூடிய ஸ்கொயர் போன்ற அமைப்பு, அதாவது இதை சதுரனும் சொல்லலாம், செவ்வகனும் சொல்லலாம். ஒழுங்கற்று இருக்கிற சதுரத்துக்கும் செவ்வகத்துக்கும் மிக்சிங்காக இருக்கிற ஒரு ஷேப். இந்த ஷேப் இருந்தால் அவங்களுக்கு ஏக்கர் கணக்கில் நிலம், ஏக்கர் கணக்கில் வீடு, மனை, வாகனம்லாம் இருக்குது. அதே போல் ஒரு துளாராசிக்காரர்ன்றதால இவர் வந்து வெள்ளியை மோதிரமாக அணிஞ்சால் மிக சிறப்பான யோகம் தரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இவர் வெள்ளி தான் மோஸ்ட்லி அணிவார். புதன் மேட்டில் இருக்கக்கூடிய இந்த செங்குத்து ரேகைகள் இவர் நல்ல பேச்சாற்றல் உள்ளவர். விற்காத தக்காளியும், அதாவது அழுகுன தக்காளி கூட ஒரு நல்ல ரேட்டு விற்கக்கூடிய மிக சிறந்த சேல்ஸ்மேன், வியாபார தந்திரம் மிக்கவர். அதை தான் இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிற மல்டி செங்குத்து ரேகைகள் சொல்லுது. இவர் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்த பிறகு நிறைய நடிகைகளுடைய தொடர்பு, அதனால் இவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார சண்டை சச்சரவு, அதாவது இவருக்கும் இவங்க ஒய்ஃபுக்கும் நடுவில் கொஞ்சம் மனசாபம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதற்கு காரணம் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த குறுக்கு ரேகைகள். சுக்கிரமேட்டில் இந்த குறுக்கு ரேகைகள் இருந்தாவே அவங்களுக்கு மல்டி ரிலேஷன்ஷிப் ஏற்படும். அதனால் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார சண்டை சச்சரவு ஏற்படும்.
ஸோ உங்களுக்கு சுக்கரமேட்டில் இது போல் செல்வாக்கு ரேகை அழுத்தம் திருத்தமாக வெர்டிக்கல் லைனாக இருந்ததுன்னா உங்களுக்கு மாமனாரால் யோகம் இருக்குது. அதேமாதிரி உள்ளங்கையில் இது போல் நாலு ட்ரையாங்கிள், அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு கட்ட கட்டமாக மணி ட்ரையாங்கிள் ஒன்றுக்கு மேற்பட்டு ரெண்டு மூணு நாலு நல்லா ஸ்ட்ராங்காக ஃபார்மாக இருந்ததுன்னா பல வகையிலும் உங்களுக்கு வருமானம் வரும். சூரிய மேட்டில் இது போல் முக்கோணம் மற்றும் சதுரம் கலந்த ஒரு ஷேப் இருந்ததுன்னா அரசாங்க வழி யோகம், அரசியல்வாதிகளால் உதவி, மருத்துவர்கள் மருந்து பொருட்களால் ஆதாயம், கவர்மெண்ட் பேங்க் லோன் கிடைக்கிறது, விஐபிகளுடைய தொடர்புகள் ஏற்படுறது, ஏக்கர் கணக்கில் நிலம் வாங்கக்கூடிய யோகம், ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டி வாடகைக்கு வர யோகம்னு உங்களுக்கு பலவிதமான யோகத்தையும் லாபத்தையும் தரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போது தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.